வணக்கம். மம்தா பானர்ஜியும் தன்னுடைய மருமகனும் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளருமான அபிஷேக் பானர்ஜியுடன் கொல்கத்தாவினுடைய தெருக்களில் ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்களை வழிநடத்தி வாக்காளர் பட்டியல்களினுடைய சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக திரிணாமுல் காங்கிரஸ் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறார்கள். மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி செவ்வாய்க்கிழமை அன்று கொல்கத்தாவினுடைய தெருக்களில் இறங்கி நடந்து வரும் சிறப்பு தீவிர வாக்காளர் பட்டியல் திருத்தத்திற்கு எதிராக ஒரு பெரிய பேரணியை முன்னெடுத்திருக்கிறார். அவர் தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் இந்த திருத்த இயக்கம் தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து பாஜக தலைமையிலான மத்திய அரசால் திட்டமிடப்பட்ட அமைதியான கண்ணுக்கு தெரியாத மோசடி என்று குற்றம் சாட்டியிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது பாஜக மீது கடுமையான தாக்குதல்களை தொடங்கிய பானர்ஜி பல அமைப்பு சாரா துறை தொழிலாளர்கள் தங்கள் பெயர்கள் நீக்கப்படுமா என்று யோசித்து வருகிறார்கள். வங்காள மொழியில் பேசுவது வங்காள தேசத்தை சேர்ந்தது என்று அர்த்தமல்ல. இந்தி அல்லது பஞ்சாபில் பேசுவது பாகிஸ்தானியரை குறிக்காது. வங்காள மொழியில் பேசுபவர்கள் வங்காள தேசத்தை சேர்ந்தவர்கள் என்று முத்திரை குத்தப்படுகிறார்கள். சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடாத இந்த முட்டாள்கள் அந்த நேரத்தில் பாஜக எங்கே இருந்தது? அதனால்தான் சுதந்திரத்திற்கு முன்பு இந்தியா, வங்காளதேசம் மற்றும் பாகிஸ்தான் ஒரே நிலத்தின் ஒரு பகுதியாக இருந்தது என்பது அவர்களுக்கு தெரியாது என்றார். பாஜக ஒரு கொள்ளைக்கார கட்சி. அவர்கள் பல நிறுவனங்களை பயன்படுத்தி போலி செய்திகளையும் தவறான தகவல்களையும் பரப்பி வருகிறார்கள். ஆனால் எதிர்காலத்தில் நீங்கள் ஆட்சியில் இருக்க மாட்டீர்கள் என்று அவர்கள் மேலும் கூறியிருக்கிறார்கள். பானர்ஜி தனது மருமகரும் கட்சியினுடைய தேசிய பொதுச் செயலாளருமான அபிஷேக் பானர்ஜியுடன் நகரின் மையப்பகுதி வழியாக ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் வழிநடத்தினார்கள். மூன்று புள்ளி எட்டு கிலோமீட்டர் தூர பேரணி ரெட் ரோட்டில் உள்ள பி ஆர் அம்பேத்கரின் சிலை தொடங்கி ரவீந்திரநாத் தாகூரினுடைய மூதாதையர் இல்லமான ஜோரசங்கோ தாகூர் பாரி நோக்கி சென்று அங்கு முடிவடைந்தது. வழித்தடத்தில் உள்ள சாலைகள் டிஎம்சி தொண்டர்கள் மற்றும் ஆதரவாளர்களால் நிரம்பி இருந்தன. அவர்கள் கட்சி கொடிகளை அசைத்தும் கோஷங்களை எழுப்பியும் எஸ் I R செயல்முறையை கண்டிக்கும் பிரகடமான மிகப்பெரிய முழக்கங்களை எழுப்பியும் பதாகைகளை தூக்கி பிடித்தும் தங்கள் எதிர்ப்புகளை இதற்கு தெரிவித்துக் கொண்டிருந்தார்கள். தனக்கு பழக்கமான வெள்ளை பருத்தி சேலை மற்றும் செருப்புகளை அணிந்தபடி முதலமைச்சர் ஊர்வலத்தின் முன்புறத்தில் நடந்து சென்றார். அவ்வப்போது பால்கனிகளில் இருந்து சாய்ந்து வந்தவர்களையோ அல்லது சாலையோரத்தில் நின்று கொண்டிருந்தவர்களையோ அவர்கள் வரவேற்றிருந்தார். ஒட்டுமொத்தமாக இந்த சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக நாடு முழுவதும் எதிர்ப்புகள் கிளம்பி வருகின்றன. ஆளும் கட்சியில் இருப்பவர்களும் சரி, சில மாதங்களில் எதிர்கட்சிகளாக இருப்பவர்களும் சரி, மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்கிறார்கள். தேசிய கட்சியினுடைய, அதாவது ராகுல் காந்தி, காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி பல முறை பல அரங்கங்களில் அவர்கள் வந்து எத்தனை போலி வாக்காளர்களை பதிய வைத்திருக்கிறார்கள், பிரேசிலில் இருந்து பல வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய மாடலுடைய புகைப்படங்களை வைத்து வெவ்வேறு பெயர்களில் தங்களுடைய வாக்குகளை பதிவிடுவதற்காக அல்லது போலியான வாக்குகளை பதிவிடுவதற்காக ஆட்களை சேர்க்கிறார்கள். எப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பது தெரியும். இதற்கு இப்போது எதிர்ப்பு தெரிவிக்காவிட்டால் ஜனநாயகம் என்பது உயிரற்று போய்விடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.